இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 22/8/2024 ஆவணி 6 ஆகஸ்ட் வியாழக்கிழமை, கிருத்திகை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 மணியிலிருந்து 1 மணி வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் நஷ்டம், மிதுனம் ஆதரவு, கடகம் அமைதி, சிம்மம் வரவு, கன்னி சினம், துலாம் வீராப்பு, விருச்சிகம் அனுகூலம், தனுஷு இன்பம், மகரம் அன்பு, கும்பம் மேன்மை, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.